Hello மக்களே, வணக்கம் and welcome to Tenkasi Fellows. வந்தாச்சுங்க. ஃபுல்லாக லெமன் கிராஸு அந்த சைடில் இருக்கிறது. இது எல்லாமே லெமன் கிராஸ் தாங்க. எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள் பாதையில்.
மாதிரி
ஒன்றும் இல்லை.
பிரிக்கல. புரோட்டா எடுத்துக்கோ, கிரேவி எடுத்துக்கோ, பெப்பர் கிரேவி எடுத்துக்கோ.
அவன் தெளிவாக தான் சொன்னான். எனர்ஜி மாதிரி வருது.
அவ நல்லா
கேஷிங்க பாருங்க, தொட்டாஞ்சினிங்கி தொட்டோம்னா மூடிக்கிடுவா. லுக் நைஸ். இதெல்லாம் கரண்ட் கம்பிங்க. குட்டி பனை. இன்னும் 50 வருஷம் கழிச்சு நீ பெருசாயிருவ. ஆக்சுவலி தான் மான் நடமாடுற இடங்க. நம்மளுக்கு இந்த மான் பார்க்கலாம். இப்போ எதாவது அடிச்சு கிடக்கும்.
கவனிச்சு பாரு, கழுகு
கழுகு இல்லை, கொக்கு. கழுகுனே, கழுகுதான்.
தெரியாமல இருக்கு.
ஆக்சுவலாக மான் வந்து இந்த கம்பிக்கு மேலே தாவுங்க, அவ்வளோ ஹைட்டாக அது தாவும். நன்றி. நீங்கள் சாப்பிடுங்க. 6-7 வருஷம் வரும். 6-7 வருஷத்துக்கே இவ்வளோ தான் ஹைட்டு. லைட்டிங்கே வேறு மாதிரி இருக்குங்க. அந்த ஒரு இடம் மட்டும் வெளிச்சமாக இருக்குது. நீங்கள் அப்படியே உழுப்புங்க, எடுத்துருவோம். Mission completed. இதான் இன்றைக்கான நாள். இன்றைக்கி வந்து மான் பார்க்கலாம்னு நினச்சி வந்தோம். மான் எதுவும் பார்க்க முடியலை. ஸோ அப்படியே தோப்பில் போயிட்டு மாங்காய் பறிச்சுட்டு கொஞ்சம் நெல்லிக்காய் பறிச்சுட்டு அங்கே இலந்த பழம் இருக்குது, இலந்த பழம் பறிக்க கோயிங்.
ஒரு புல்லுங்க, இழந்த பழம். வியூவை பாருங்க, இல்லை செமையாக இருக்குது. ஃபுல்லாகவே லெமன் கிராஸ். ஒரு ப்ளூ கலர் பறவை பறந்து சுற்றி சுற்றி வரான் உட்கார்றதுக்கு. மீன் கொத்தி.
ரொம்ப நாளா
ம்.
இருக்க குறைச்சி.